வணக்கம். பெண்களை மிகவும் கொச்சையாக, ஆபாசமாக பேசிய பொன்முடிக்கு மீண்டும் துணை பொதுச் செயலாளர் பதவியா என எதிர்க்கட்சித் தலைவர் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் கேள்வி எழுப்பியிருக்கிறார். கோவை மாணவி பாலியல் சம்பவம் நாட்டையே உலுக்கிய நேரத்தில் பொன்முடிக்கு அவார்டு வழங்கி அழகு பார்க்கிறதா அறிவாலயம்? ஆபாசமாக, அவதூறாக, இன ரீதியாக இழிவுபடுத்தி பேசினால் நீக்கம் என கண் துடைப்பு நாடகம் நடத்திவிட்டு மீண்டும் பதவி வழங்குவது திமுக ஃபார்முலா. பள்ளி, கல்லூரி, ஏர்போர்ட் என எங்கும் பெண்கள் பாதுகாப்பாக இருக்க முடியாத மோசமான நிலைக்கு ஆட்சியை தள்ளியுள்ளது திமுக. திமுக பெண்களுக்கு எதிரானது, பெண்களுக்கு எதிரான ஆபாசத்தை எனேபிள் செய்வது, பெண் பாதுகாப்பு பற்றி துளியும் அக்கறை இல்லாமல் செயல்படுவது என தொடர்ந்து இது போன்ற செயல்களில் தான் ஈடு ஈடுபட்டு கொண்டிருக்கிறது. கோவை கல்லூரி மாணவி பாலியல் வன்கொடுமை நாட்டையே உலுக்கியுள்ள இந்த சமயத்தில் பெண்களை மிகவும் கொச்சையாக, ஆபாசமாக பேசிய பொன்முடிக்கு மீண்டும் துணை பொதுச் செயலாளர் பதவியை அவார்டாக வழங்கி அழகு பார்த்திருக்கிறது. திமுக எனும் கட்சி பெண்களுக்கு எதிரானது, பெண்களுக்கு எதிரான ஆபாசத்தை எனேபிள் செய்வது, பெண்கள் பாதுகாப்பை பற்றி திமுகவிற்கு துளியும் கவலை இல்லை என கடுமையான ஒரு விமர்சனத்தை முன்வைத்திருக்கிறார். குறிப்பாக கடந்த சில தினங்களுக்கு முன்பு சர்ச்சைக்குரிய கருத்துக்களை பேசியதாக திமுகவின் துணை பொதுச் செயலாளராக இருந்த பொன்முடி அவர்கள் அந்த பொறுப்பிலிருந்து நீக்கப்பட்ட நிலையில் தற்பொழுது மீண்டும் அவருக்கு இந்த பொறுப்பானது வழங்கப்பட்டிருக்கிறது. அடுத்த ஆண்டு சட்டமன்ற தேர்தல் நடைபெற இருக்கக்கூடிய சூழலில் ஐந்து துணை பொதுச் செயலாளர்கள் என்பதை ஏழு துணை பொதுச் செயலாளர்களாக தற்பொழுது திமுக உயர்த்தி இருக்கக்கூடிய நிலையில் பொன்முடி மற்றும் மு பெ சாமிநாதன் உள்ளிட்ட இருவருக்கும் பதவி வழங்கப்பட்டிருக்கிறது. இதில் பொன்முடி அவர்களுக்கு மீண்டும் பதவி வழங்கியிருப்பது தற்பொழுது சர்ச்சைகளை கிளப்பியிருக்கிறது.